அன்பு கூறுவேன் என்னும் அதிகமாய் ஆரா.
நண்டுலேருந்து ஆட்டிறைச்சிலேருந்து எல்லாம் வேணா பருத்து ரெண்டு அண்ணா. அதுவும் அந்த சாப்பிடுவோம். என்ன நண்டு என்ன இன்றைக்கு துடிக்குமோ இல்லாட்டா ஆடு கத்துமோ? நல்ல முருக்கங்க வெள்ளைக்காய். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையில் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பல்ற கோயிலுக்கு போகிற ஒரு முச்சந்தி கிட்ட தான் நிற்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னத்துக்காண்டு தம்பி இன்று வந்து சந்தியில் எடுத்துக்கொண்டு நிற்கிறீங்கன்ற மாதிரிக்கு யோசிப்பீங்க தானே. இப்போ உண்மையில் எங்கள்கிட்ட விட்டு பக்கத்தை பக்கத்தில் இருக்கிற படியனுக்கு வந்து பிறந்த நாள், ரெண்டு வயசு பிறந்த நாள். அப்போ அதனால வந்துட்டு பாட்டு சத்தமும் கும்மாளமாக இருக்குது. அப்போ நாங்கள் வீடியோ எடுக்கிற நாங்கள் சொல்லல தம்பி டெய்லி சவுண்டை குறைங்க குறைங்கன்ற மாதிரி சொல்லல.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
அது ஏன்னு சொன்னால் பிறந்த நாள்ன்னு சொன்னாலும் அதில் கொஞ்சம் சந்தோஷமாக விடுவோம்.
ம்.
வேணாம்
இல்லாட்டி அடிச்சும் போடுவேன் உங்களுக்கு நிப்பாடு சொன்னாலும்.
சரி, அந்த எல்லாத்துக்கெல்லாம் அடிக்க மாட்டாங்க. சும்மா அம்மு கொஞ்சம் பெம்பலாக இருக்கட்டும் கண்டி அப்படி சொல்லுது உனக்கு. அந்
நாங்கள் உண்மையை சொல்லிக்க நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும்.
இல்லை அம்மு வந்து சில இப்போ இப்போ கொஞ்சம் வீடியோ செய்ய வழுக்கிட்டாக்கு பிறகு அந்த ஜோக்கெல்லாம் அடிக்க வழுக்கிடுது. அப்படி தானே நம்ம.
ம்
உண்மையா?
அப்போ அப்படி ஒரு ப பிரச்சனை இருக்கக்கூடிய நாங்கள் ஒன்றுமே செய்யலாத. அப்போ அங்கே நாங்கள் வீடியோ எடுக்கல சூழ்நிலை. அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிற தம்பியை வந்து கோவியம் வந்து பக்கத்து தான் அவன் வீடு வந்து அப்போ அவன் வீட்டுக்கு இங்கால வந்து முச்சந்தியில் நாங்கள் இன்று எடுத்து நிற்கிறோம். எங்கே போகிறோம்ன்றதை மட்டும் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளத்தானே வேணும் என்ன.
ம்
உண்மையில் பார்த்தீங்கன்னா சுவிஸ்கார அண்ணா வந்ததுலேருந்து எடே ரூபன் நீ கொஞ்ச நாளைக்கு என்னோடய நில்லு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்படின்னு சொன்னால் நான் வேறோட வேலையிலும் புறம் செய்யலை. அதான் அப்போ அப்படி இருந்தாலும் பரவாயில்ல அண்ணா சொல்லியிருங்க. அண்ணா சொல்லியிருந்தார் ரூபன் இன்றைக்கு மட்டுமென்று சொன்னாலும் ரூபன் வந்துட்டு கண்டிப்பாக போங்கன்றது. அப்போ நாங்கள் அப்போ நான் மட்டும் மிரட்ட அண்ணன் நோ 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 அப்படி சொன்னார். ஏன்னு இல்லை நீங்கள் அம்மு அம்மாவையும் கூட்டிக் கொண்டே வாங்கோ, இன்றைக்கு ஒரு விருந்தொண்டு மாதிரி நான் வைக்க போகிறேன் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அப்போ கண்டிப்பாக சாப்பிட்டு தான் போக சொல்லி காலமே வந்து கோல் பண்ணி சொல்லியிருந்தார். அங்கே போனதுலேருந்து சொல்லியிருந்தார் நல்ல மச்சமாக நல்ல சாப்பாடு ஒன்று ரூபன் சாப்பிடத்தான் பண்ணும், கண்டிப்பாக நீங்கள் வாங்கொண்டு கொண்டே இருந்தாரேன். அப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் இப்படி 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 ஆட்டிக்கொண்டிருக்கீங்க என்ன விளக்கம்?
மற்றது இதுக்காண்டியில் சுவிஸில் இருந்து வந்த அந்த உறவுகள், அவற்ற மனைவியாக இருந்தானா பிள்ளைகளாக இருந்தா பிள்ளை ஒன்று தான்.
ம்.
ம்
உண்மைக்குமே ஒரு என்ன சொல்கிறது, அப்படி ஒரு அன்பான ஒரு குடும்பம்.
ம்.
பார்த்து கொண்டிருக்கே சந்தோஷமா இருக்கு. அவர் சொல்லி இருந்தார், தாங்கள் என்ன ஒரு இடத்துக்கு போனாலும் நீங்கள் வீடியோ எடுக்கலுமாண்டா தங்களோட வந்து பதிவு செய்யும் கொண்டேன்னு.
இல்லை வீடியோ வீடியோ மட்டுமன்று இல்லை, உண்மையில் அந்த அந்த இயல்பு வந்து உண்மையில் அந்த
எங்க
ஓ.
எல்லாரையும் வந்து தேவையென்று நடக்கிற ஒரு அண்ணா. உண்மையில் ஒரு சூப்பரான ஒரு மனசில் ஒன்றுமே இல்லையா, எது
ம்
உண்மைக்கும் தான்.
என்றாலும் சும்மா வெளிப்படையாக கிடைக்கும்.
உண்மையா நான் எதிர்பார்க்கல, தாங்கள் போகிற இடமெல்லாம் அவங்களை மிரட்டுமா, ஆனால் நாங்களாம் மாட்டோம்.
ம்.
நாளைக்கு கூட நைனாதேவிக்கு வாரிங்கொண்டு கேட்டிருந்தார். அப்போ அம்மாவுக்கு வந்து போட் வரலன்னா பயம். அப்போ நானும் சொல்லியிருந்தேன், இல்லை இல்லை வரையிலையே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நம்ம என்ன மாதிரி ஆ பார்த்தீங்களே, உப்பளவு தூரம் பயப்படுறார்கள், அப்புறம் நைனாதேவிக்கே போவான்.
ஐயோ நான் வர மாட்டேன்.
அப்போ நானும் வந்து ஒரு மூன்று நாலு ரீப் நான் போயிருக்கிறேன். அப்போ அதனால வந்து சொல்லினா நான் இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் அலுவல் கிடக்க அப்போன்னு சொல்லி நான் நின்று இருந்தேன்.
ம்
உண்மையில் சாரி, நான் வீடியோ எப்படியும் கண்டிப்பாக பார்ப்பேன் நானே. அப்போ சாரி என்ன
ம் சந்தோஷம். அவர் கேட்டது எல்லாத்துக்குமே சந்தோஷம்.
உண்மையில் அப்படித்தான். மற்றது உண்மையில் அந்த காசு பகுதியில்னு சொன்னாலுமே யார் அந்த கஷ்டப்பட்டாலும் கொடுத்து போட்டு கொஞ்ச நாள் போகத்தான் அவருக்கு ஞாபகம் பிறகு எடுத்துக்க இப்போ என்ன எடுக்கலாம் காசு அந்த மாதிரிக்கு. இப்போ இதான் நினைக்காதீங்க, எல்லாத்தையுமே வந்து சொல்லுறன்ற மாதிரிக்கு.
இல்லை, உண்மையாக தானே சொல்கிறேன்.
அப்படித்தான் லண்டனில் இருக்கிற அண்ணா வந்து கோல் அடிச்சிருந்தார் ஜோன்சின் அண்ணா வந்து நான் ஆன்சர் பண்ணல. அவருக்கும் வந்து ஒரு சொறி ஒன்று நான் இந்த இடத்த நான் அவரும் வந்து வீடியோக்கள் பார்க்குறாரு. உண்மையில் அவரும் ஒரு சூப்பர் ஒரு அண்ணையன்தான் நான் சொல்லுவேன். உண்மையில் ஃபோன் அடித்தா உடனே கேட்குற பதிலேருந்து வீடியோ வருமா வராதா அப்படின்ற மாதிரி என்ன.
ரெண்டாவது அம்மாவுக்கு சுகமா என்ன மாதிரி என்று அப்படி.
ஓ அதே மாதிரி தான் உண்மையில் வேறு யார் ராதா ராதா வந்து அது எங்கள்கிட்ட விட்டு ஒரு பிள்ளை மாதிரி அம்மாதான் எடுத்து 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 கூடுதலாக வந்து கதைக்கு வண்டை
ம்
அது செல்லக்குட்டி, தங்கக்குட்டி.
பிறகு என்ன ஆ அது செல்ல கொட்டி அம்மாண்ட காணும் விடுங்க. சரி, எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட்டு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்கும். டைமையும் பார்த்தீங்கன்னா சரியாக ஒன்றரை ஆச்சுது. வேலைக்கு போய் சாப்பிடுவோம். அண்ணா சொல்லியிருந்தால் ஒரு மணிக்கே வர சொல்லி உண்மையில வீட்டில் இருக்கிற அலுவலர்கள் வந்து மற்ற அம்மாக்கள் அம்மாக்கள் வந்து வழுக்கு ரெண்டா எப்படின்னு தேவை ஒரு நாள் காணாது. ஒரு மாதிரி ரெண்டைக்கு நாங்கள் நார்மலாகவே வழுக்கிட்டு கொண்டு வந்துட்டோம்.
வேலைக்கு வந்துட்டான்.
ம் ஆ சந்தோஷம்.
உண்மையில வந்ததே பெரிய விஷயம் அம்மா. Thank you அம்மா வந்ததுக்கு. பார்த்தீங்களா? சரி, அப்போ நாங்கள் கிளம்புவோமா?
ஓ
ஆமாம்.
சரி, நாங்கள் நம்ம வீடியோக்களை சுவிஸ்கார அண்ணாண்ட வீட்டை போய் தொடருவோம்.
தொடருவோம்.
நாங்கள் அண்ணாண்ட வீட்டை வந்துட்டோம். அண்ணாண்ட வீட்டை வந்து அண்ணா அக்காக்கள் எல்லாம் சேர்ந்து அரேஞ்ச் பண்ணின சாப்பாடை தான் நாங்கள் இப்போ சாப்பிட போதும். என்னென்ன சாப்பாடுன்னு வந்து கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியும். கிட்ட வாங்கோ கோவி, என்னென்ன சாப்பாடு நம்ம சொல்லுங்க ஒருக்கா, என்னென்ன சாப்பாடு உண்டு?
இங்க பாருங்க, நண்டு குழம்பு, இங்கால மீன் பொரியல், ஆட்டிறைச்சி கறி, கரட் சம்பல், கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, முருக்கங்காய் போட்டு,
ம் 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 ம்
வாங்க நீங்களும் போட்டுட்டு
இங்கால வாழைப்பழம், இவ்வளவுதான்.
ம் ஜலவாழைப்பழம் என்ன இந்தியாவில் தேவை உள்ள அளவு கறியை நீங்கள் மனமாக எடுக்கலாமா? பெரிய ஒரு இதுக்காக காய்ச்சி கொடுக்கிறார் என்ன
அதே மாதிரி கூழ் தண்ணி புறாம்பா, சோடா புறாம்பா,
சோடா அப்புறமா அதில் வந்த உடனே நான் அரைவாசி சோடா குடிச்சு முடிச்சிட்டேன். உண்மையாக சாப்பிட்ற அப்படின்னா அப்படியே ஓ பப்பாசி பழம் பழ வகையிலும் கொஞ்சம் வச்சு கடை.
பப்பாசி பழம் வச்சிருக்கு.
பப்பாசி பழம், மற்றது இதர பழம், மற்றது வந்து என்ன மற்ற ரெட் புல்லும் கிடக்கான் உள்ளுக்குள்ள.
வாழைப்பழம்.
ரெட் புல் வேணான்னு சொல்லியிருக்கேன் அண்ணா. என்னண்ணா முதல்ல நாங்கள் சாப்பிடுவோம். என்ன நண்டு என்ன இன்றைக்கு துடிக்குமோ இல்லாட்டா ஆடு கத்துமோ?
சாப்பிடுங்க.
நல்ல முருக்கங்காய் வெள்ளைக்கறி
வடையா சாப்பிடுங்க.
முருங்கங்காய் கத்திரிக்காயும் போட்டு வெள்ளைக்கறி வச்சிருக்கிறேன்.
ம்
ஒரு ஒரு மாதம் பெரும் போல நம்ம ஆட்டுறாச்சு நான் சாப்பிட்டு.
ஆமாம்.
ஆ சொல்லவே இல்லை உண்மையா?
எந்த மனுஷன் தான் சமை. ம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. ம் நல்லா சமைச்சிருக்கா.
ம் ஆடுண்டே கத்த தான் போட.
உண்மைக்குமே நல்லா தானே இருக்கும்.
ம் எல்லாம் நல்லா இருக்கு.
உண்மை சு உண்மை சூப்பராக இருக்கா? அக்கா கூட்டின்னு போகலாம் போல வீட்டை சாப்பிடு சமைக்கிற சாப்பிட்றாங்க. உங்க என்னென்ன மாதிரி இருக்காண்டு அம்மு உகப்பம்
எனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு.
அண்ணன் அம்மு சோட்டா சொல்லி முடிச்சிட்டா பார்த்தீங்களா?
இல்லை, உண்மையாவே எல்லாமே நல்லா இருக்கு.
உண்மை சாப்பாட்டுக்கு என்ன கறி நல்லா இருக்கு?
ம் வச்சி கறி.
ம்
பச்சைக்கறி வேற
என்ன சொல்லுங்க.
ஆ
தட்டா சொல்லி வேலையில்
ம் உண்மைக்குமே நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
உண்மையில் ஆட்டை சாப்பிட்டா சின்ன ஒரு அந்த ஆட்டிறைச்சின்ற சின்ன ஒரு வாசனை வரணும்.
ஒரு வித்தியாசமாக இருக்கு.
ம்
ஆனால் அதே மாதிரி வருது பார்த்தீங்களோ?
அதான்
ஆ
அதே சமயம் இப்படி எல்லாம் இருக்கு, எதை சாப்பிட்றேன்னு தெரியாம இருக்கு.
இங்கே வெள்ளை கொழுப்பு.
சுவிஸில் ஆட்டுறச்சி வரை மணக்காது, வாசம் இல்லை.
ம் ஆ இங்கே
செம்மறியாடு தானே.
ஆ
ஆ
ரைட்டு. அப்படியே செம்மறி ஆட்டுக்கு அப்படி வாசம் பெறாது. நான் சாப்பிடு ஒரு காலம்.
செம்ம சுவிஸில் செம்மறி ஆடு சாப்பிட்டு தானே கணவரை காட்டடைக்கு
ஆ
ஐயோ,
என்ன அது சரியா சரியா கொழுப்பியா
கொழுப்பு தானே கூட. ஓ
இங்க பாருங்க, உங்களுக்கு நண்டு கால்.
என் நண்டும் இருக்குதான் நெஞ்சு.
ம்
இந்த ஆட்டிறைச்சிக்கே பிடிச்சது அந்த வாசம் தான்.
வாசம்
ம்
நான் தானே தாட்டு சாப்பிட்றேன், வீட்டெல்லாம் சாப்பிட்றேன் இல்லை பயத்தில்
ஏ
உண்மையில?
வீடியோவுக்கு சாப்பிட்டேனே
ஆமாம் ஆமாம்.
வீடியோ சாப்பிட்டேன் எங்களுக்கு.
எனக்கு நான் கழிச்சு எத்தனை ஒரு ஏழு வருஷம் வருமா? அம்மா மறந்துட்டான்டாக்க பாருங்க.
நான் கடிச்சது
நான் இருக்கா கடிச்ச ஊசியெல்லாம்
ஐயோ
சின்னனுக்கு சின்னனுக்கு ஒரு பத்து வருஷம் மேலே.
சைக்கிளுக்கு காற்று போட்டோண்டல்லி பத்து வருஷம் வருமா?
ம்
ஆனால் ரெண்டு வருஷமா அஞ்சு வருஷம் சொன்னவையா ஆட்டிறைச்சிவாக சாப்பிடக்கூடாது உண்மையான டாக்டர் சொன்னான்.
நாங்கள் அப்படி நாங்கள்
அப்போ நான் அந்த அப்போ
ரெண்டு சொல்லி கொடுக்காம சின்னனுக்கு இருந்தாங்க, அப்புறம் அதுதான் சொன்னோம்.
அங்கே அந்த ஏர்கூசியான்னு போடுவான் அஞ்சு வருஷத்துக்கு போட்டு அடுத்த நாள் நாங்கள் ஆர்டர் வச்சு சாப்பிடுவோம்.
ம் ஆ
ஆ
ஐயோ,
ஒன்றும்
ஒட்டி ஒரு முறை எங்கள் குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு நாங்கள் அடிக்கல, ஒரு ஒரு ஆளுக்கு தான் அடித்தோம்.
ஆஹா
அவ்வளோ பாசம்.
எங்களை ஒருத்தருக்கும் அடிக்கல.
அது என்ன சீனன்னு சொன்னால் நான் சைக்கிள் எடுத்துட்டு போனேன்.
ஆ
சைக்கிள் எடுத்துட்டு போவேன் எங்கே சித்தப்பாடையே போனேன்.
ம்
போகையில் காற்று போட்டுது. அப்போ சித்தப்பாவிட்ட காற்று அடிச்சு கொண்டு அப்படியே டவுனுக்கு போவோம். சும்மா சுற்றி கொண்டு திரிதான் போயில அப்பேக்க பத்து வருஷம்னா குறைஞ்சா இப்போ எனக்கு இருபது வயசு என்னம்மா.
அதானே
ம்
உண்மைக்கு நான் மறந்துட்டேன், இப்போ நினைவே வந்தது மறந்து.
அப்போ இல்லை அம்மாவே மறந்துட்டாண்டே பாருங்க. எனக்கு அந்த காயப்பட்டவனை தான் அது இந்த வெளி தெரியுமண்ட மாதிரி என்ன.
அதுதான் உண்மைதான்.
அதான்
அப்போ காற்றடிக்கிற அப்பா சித்தப்பா சாப்பிடணும் உள்ளுக்கு. அப்போ சித்தப்பா ஒன்று வந்து கிச்சனுக்கு கிடக்கு பம்பு எடுத்து ஒன்று போடாண்டு.
ம்
அப்போ உள்ளுக்க போயிட்டு காற்றடிப்போண்டு வெளியில் காற்றடிக்க வந்து காஃபி பிடிச்சி விட்டுது. அப்போ
சரியா
ம்
அத்து நான் புரட்சி விழுந்துட்டேன் அந்த இடம் தெரியுமோ.
ம் இப்போ நினைவு.
அழுத நீங்களே?
அதுக்கப்புறம் நான் அழுதேன். நான் கடிச்சா பயமே இல்லை.
அதில் ஒன்று அழுதிங்களே?
அழுதானோ நான் இல்லை கிடக்கு. ஆனால் இப்போ சித்தப்பா இல்லை, சித்தப்பா இறந்தும் போட்டார். அவருக்கு கேன்சர்.
நான் மீன் வெட்டுறான்னு சொன்னேன்.
ம்
இங்கே மீனை வெட்டினா ரத்தம் பெறுது, அங்கே மீனை வெட்டினா தண்ணி தான் பெருமை.
இந்த மீனை பார்க்க ஆசையாக இருக்கும்.
ஃப்ரெஷ்.
ம்
இதெல்லாம்
இங்கே மீன் ஏற்றுனா பன்னெண்டு நாள் செல்லு மீன் அங்கே வந்து கடைக்கு சேரு.
ஆ ம்
ஆ.
அப்போ எவ்வளோ பழசு?
இந்த நண்டுலேருந்து ஆட்டிறைச்சிலேருந்து எல்லாம் வேணா பருத்து ரெண்டு அண்ணா.
ம்
அதுவும் அந்த மீன் கூறுற இடத்த மீன் கூறுற இடத்த மற்ற ஆட்டிறைச்சி மந்தியில் வேணுங்க அண்ணா.
ம்.
வந்து
மந்திய சந்தை பக்கத்தில் இருக்க ஆட்டிறைச்சி கடை, அதில் மீன் மார்க்கெட் அங்கே பருத்துற மார்க்கெட் தானே.
ஓகே.
ம்
கத்திரிக்காய் முருக்கங்காய் பால் கறியும் எது எதை குறை இல்லாமல் காய்ச்சி இருக்கிறேன்.
ம். இதான் உண்மை எனக்கும் பிடிச்சது.
எல்லாமே நல்லா இருக்கு.
இல்லை உண்மையில அந்த முறுக்குங்க ஒரு வித்தியாசமாக காய்ச்சிக்காமா.
அதானோ என்ன பால் கறிக்கு நல்லா இருக்கு.
ம் நீங்கள் இப்படியெல்லாம் செஞ்சு தரேன் எனக்கு.
ம் என்ன செய்வோம்?
அதுக்கு அழுவிச்சு அழுவிச்சா வெட்டுத்தோம்.
<laughs>
ஏன்னா அம்மா அம்முண்டே காலமே சொன்னா மாட்டேன், காலமாக சொன்னதை தான் சாப்பிட மாட்டேன். எங்கள் வீட்டை ஆடு சொன்னா சரி அந்த நினைக்குன்னு நான் பின்ன சாப்பிடாம விட்றேன்ண்டு பாத்தியில உண்மையாக விளையாட்டு வேலை வெளியெல்லாம் சொல்கிறவ போய் நான் சாப்பாடுண்டு.
ஏன் ஏன்
ஆனால் காலமாக சாப்பிடல.
ராத்திரி சாப்பாடு அப்பா சாப்பிட்டார் சாப்பிட்டாரா?
ஆ அப்போ சாப்பிட்டேன், இடியப்பமா புட்டை சாப்பிட்டார்.
இடியப்பம்.
ஆ, அது கூட அந்த பாட்டி நடந்தேன்.
ஆ
நான் பத்து மணிக்கு எஸ்கேப்.
ஆ ஆ பொடியல் வந்துருப்பாங்களா அவங்களும்?
ம் சாப்பிட்றாங்க.
அக்கா சாப்பிட்றா.
உங்களுக்கு என்ன கொடுப்போம்
இதில் வரை சொல்லுங்க முடிஞ்சாண்டு.
உண்மையில் பார்த்தீங்கண்டா சரியாக இருக்கு பசி. ஆ சாப்பாடு உண்மையில் அக்கா நல்ல வித்தியாசமாக சமைச்சிக்கா.
ம்
ம். நல்லா இருக்குங்க.
முறுக்குங்கெல்லாம் வேறு லெவலுக்கு.
இந்தாங்க என்ன அம்மா கறியை போடுங்க.
ம்.
அப்போ அதனால தான் இப்போ திருப்பி முருகா வேண்டி சாப்பிட வேண்டிய ஒரு பிளான் உண்டு என்ன
பிளான் என்ன வாங்கிட்டோம்.
வாங்கிட்டேன்.
ஆனா உண்மைக்குமே அவ நல்லா சமைச்சிருக்கா. வித்தியாசமா இருக்கு சாப்பாடு. டேஸ்டா இருக்கு.
கறின்ற டேஸ்ட்டில் திருப்பியும் சாப்பிட்றோமே.
ம்.
ரச்சனை இல்லை சாப்பிட்டா இருக்கேன்.
ம்
நான் கொழுப்பெல்லாம் சாப்பிட பயமாக கிடக்க நான் பிரச்சனை இல்லையோ. ஆ
ஒரு நாளைக்கோ
உண்மையில் நாங்கள் ஆட்டுறச்சி பெருசாக பண்ணு
நான் இது சாப்பிட கொக்கு அதான் குடிக்கும்
உண்மையாகும்.
கொழுப்புக்கு நல்லா.
என்ன கொக்கு அடித்து காட்ட போகிற கதை.
அண்ணா? ஏத்தியா ஜாமண்ணே?
எனக்கு சேர்த்து கொள்ளுது.
ஓ, நான் நம்பர் ஒன்றும் கொடுக்கல. யாரோ தண்டை நம்பர் கொடுத்தோன்னு சொல்லி ஏத்தியா ஜாம். ஆனால் என்ன சம்பவம் நடந்ததுன்னு தெரியல எனக்கா.
ஓ, நான் அந்த வேன் அரேஞ்ச் பண்ணேன். எந்த டிரைவர் தான் நான் நிற்கிறேன்.
வேணுங்க.
ஆ ஆ
அண்ணாண்ட சொட்டாசை கொஞ்சம்
நான் போடுறேன் நான் போடுறேன். நீங்க நிறைய போடுவீங்க.
அம்மா இப்படி தான் சொல்லும்.
அவாக சோறு பிடிக்காது உண்மைக்கு.
ஓ
ஆ பிடிக்காது.
ஓ சோறு பிடிக்காது.
இங்க நான் போடுறேன், நீங்க சாப்பிடுங்க.
இந்தாங்க.
டிரைவருக்கும் நம்பர் கொடுக்கல. நான் நான் தான் ஏற்றணும் பண்ண.
பார்த்துருப்பீங்கள் உண்மைக்குமே சுவிஸ்கார அண்ணாண்ட விருந்துகள் எல்லாம் எப்படி எந்த மாதிரிக்கு எல்லாமே பார்த்துருப்பீங்க. உண்மையில் அண்ணா வந்து நிறைய செலவழித்து தான் ஆட்ராச்சியிலேருந்து மீன்லேருந்து நண்டுலேருந்து எல்லாமே ஒவ்வொரு ஒரு இடத்த ஏறி இறங்கி ஏறி இறங்கி உண்மையில் வேண்டி நல்ல மாதிரியெல்லாம் சாப்பாடு தந்திருக்கிறார்.
நண்டுல இருந்து.
உண்மையில் அண்ணாக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி என்ன நான் வந்து உண்மையில் சொல்லுவேன். நான் வந்து விருந்து வச்ச காரணம் வந்து பக்கத்து மூத்த விநாயகர் கோயில் வந்து திருவிழா தொடங்கியிருக்கான். தங்கண்ட பூசையிலேருந்து எல்லாமே திருவிழா தொடங்கியிருக்கின்ற ரீசனில் வந்து உண்மையில் தானும் வந்து மச்சான் சாப்பிட மாட்டேன், மற்ற வந்து நாங்கள் எங்களை கண்டிப்பாக வாங்க வாங்கன்னு சொல்லி உண்மையில்லை அப்படி தான் இருக்கணும் உறவுகள் என்றதுன்னா பெரிய ஒரு சந்தோஷமாக எங்களுக்குமே இருந்தது. இப்போ நல்ல மாதிரி ஆட்டுறச்சி நல்ல ஒரு பிடி உண்டு பிடிச்ச உண்மையில் அம்மா பார்த்தா அங்கால ஒரு நண்டை பிடிச்சி இழுத்து கொண்டு நின்றா. ஏன்னாம்மா உண்மையில் அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது. உண்மையில் மிகப்பெரிய ஒரு நன்றி அண்ணா சுவிஸ்கார அண்ணாக்கு மறுபடியும் நான் சொல்கிறேன். அப்போ அம்மா நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களா அந்த உறவுகளுக்கு?
அந்த குடும்பத்துக்கு உண்மைக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி தான் நானும் சொல்ல விரும்புகிறேன்.
ம்
ஏனென்றால் அவ்வளோ தூரம் அவருடைய மனைவியாக இருந்தா அவருடைய சகோதரர்கள் எல்லாம் அங்கே நின்றவ தானே, எல்லாருமே நல்ல மாதிரி எங்களை வரவேற்று நல்ல மாதிரி எங்களை கவனித்து அந்த எந்தவித மனக்குழப்பமும் இல்லாமல் சந்தோஷமாக எங்களை ஏ வரவேற்று செய்து முடிச்சிச்சுனே.
ம் அப் அப்படியே எங்களை கண்டோடனே டக்குண்டு சந்தோஷப்படுறான்னா கூட நான் வந்துட்டாலே சரி உடனே இருக்கிற பல வகை எல்லாத்தையும் பிரிச்சுக்கலேருந்து எல்லாத்தையும் அவங்களுக்கு கொண்டு வந்து வழியில் வச்சிடும்.
நல்லா இருந்த சந்தோஷம். ஓ
அப்படி ஒரு அண்ணன் என்ன சூப்பர் ஒரு அண்ணன்.
ஓ ம் அந்த கண்டோசம் என்ன ரோபி என்ன எல்லாமே சாப்பிட்டு பாருங்க, அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்கன்னு அந்த போன நேரம் பிடிச்சி அந்த சாப்பிடாம இருக்க விடாமல் ஏதோ ஒன்றை கேட்டுக்கொண்டு இருந்துச்சுன்னு.
ம் அப்படியே பார்த்தீங்கன்னா அக்கா கூட சாப்பிடக்கூட அந்த இடத்த இல்லை. உண்மையில் பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு அக்கா அந்த சாப்பிட்டு பகுதி என்றபடியாக கொஞ்சம் சாதுவான ஒரு வெக்கம், தான் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் ஒரு மாதிரி ஒரு வெக்கம் உண்மையில். சரி அது பரவாயில்ல.
ஆ
மற்ற மற்ற வீடியோக்கள் எல்லாம் அக்கா நின்றுக்காதானே அவன் அந்த சாப்பாட்டு பகுதி என்னோன்னா சாதுவாக ஒரு வெக்கப்பட்டோன்னு நானும் அப்போ சொன்னேன், இல்லை இல்லை அக்கா நீங்கள் உள்ளே இருந்து சாப்பிடுங்க பிரச்சனை இல்லைன்ட்டு.
ம்
உண்மையில் மற்றது பார்த்தீங்கன்னா நான் நேற்றே வீடியோவில் வந்து நான் முடிச்சிருப்பேன். நேற்று சனிக்கிழமை வீடியோ முடிச்சிருப்பேன். சரியான மாதிரிக்கு அண்ணாக்களுக்கு வந்து டைம் இல்லை. அவன் சொந்தக்காரில் போய் மீட் பண்ணோண்டாக்கா அந்த குறிப்பிட்ட சாப்பிட்டு முடித்தக்கப்புறமே வந்து அந்த வீடியோ முடிக்கலாம் போட்டு உடனே வந்து அவையில் வெளுக்கட்டினோம். அப்போ ஓகே அண்ணா பரவாயில்ல, நான் வீட்டை கொண்ட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்கிறோம்னு சொல்லி போட்டு உண்மையில விட்டுட்டு வந்துட்டு இன்றைய என்ன பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு கூட பீச்சுக்கு போயிருக்கலாம், ஆனால் ஒரு தருமே இல்லை. அத்தான்றது நான் கோயிலுக்கு போட்டார். ஆ தங்கச்சிக்கு வந்து சின்ன ஒரு காயம் உண்டு, அதனால வந்து ஆள் உள்ளுக்குள்ள தசியாக்கள் எல்லாருமே வந்து டியூஷனுக்கு அம்முவும் வந்து சொல்லிட்டு செல்றோன்னா வீடியோ முடிச்சுட்டு தானே விடுங்க, நான் அங்கே அம்மம்மா விட்ட போகிறோம் மாதிரிக்கு என்ன.
வேணாக்கு நாளை பிறந்தேன்.
ஆ நாளைய தினம் பிறந்த நாள், அப்போ அதனால வந்து போகிறேன். அப்போ வேணாக்க சொல்லிடுங்க என் சார்பாக அட்வான்ஸ் பிறந்தா வாழ்த்துக்கலாம்ன்ற மாதிரி தெரிவித்து கொள்ளுங்க. என்ன பார்த்தீங்கன்னா அம்முவுக்கு அப்போ அம்மு என்ன மாதிரி எப்படி சோகம் ஆக்கிலோ? ஆ ஏன் சரி உங்கள்ட சோகம் என்ன சோகம்?
ஓ ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லையா மாதிரி தெரியலையே. சந்திரன் அது பேசினாரோ?
சரி, அவர் என்ன பேசுற
அப்போ அப்போ என்ன கவலை? மேலே பார்த்தீங்கன்னா நேற்று தினம் சரியான மாதிரி எனக்கு கவலையாக போட்டது. பேட் கமெண்ட்ஸ் ஒன்று வந்தது. சத்தியமாக என்னால் அப்படி வாசிக்கவே இயலாம போய்ட்டு உண்மையில்லை. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஊரில் இருக்கிற யாராச்சும் தான் எழுதுகிறாங்களோ எனக்கு தெரியலை உண்மையில்லை. அப்படி விருப்பம் இல்லைன்னு சொன்னால் வீடியோ உண்மையாக பார்க்க விடுங்க. எனக்கு ஒரு சரியான மாதிரி கவலையாக போட்டு அந்த பேட் கமெண்ட்ஸ் எழுதுகிற ஆக்களில் மேலே தான் சரியான மாதிரிக்கு கோபமாக இருந்தது. ஒரு நாலஞ்சு கொமெண்ட்ஸ் நான் அப்படின்னு டிலீட் பண்ண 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 வந்து கொண்டே இருந்தது. பிறகு நான் ஒரு மணிக்கு பிறகு நான் நித்திராவே போயிட்டேன். விடியப்புறம் பார்க்க ஒன்றுமே வரே இல்லை உண்மையில். அப்படி வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குற உறவுகள் அந்த பேட் கமெண்ட்ஸ் அந்த எழுதுகிற நீங்கள் அந்த எழுத கொஞ்சம் விடுங்க. எங்களுக்கு சரியான மாதிரிக்கு கஷ்டமாக இருக்குது உண்மையில்.
ஏன்னா
உண்மையிலே உங்கள்கிட்ட கொமெண்ட்ஸை பார்க்குற நாங்களே ஒரு சந்தோஷப்பட்டு தான் அந்த கொமெண்ட்ஸை வந்து விரும்பி பார்க்குற நாங்கள். அதுக்குள்ளேயும் வந்து பேட் கொமெண்ட்ஸ் பார்க்க சரியான மாதிரிக்கு கவலையாக இருக்குது உண்மையில. இப்படித்தானே அந்த ஸ்டார்ட்டில் நான் மறுபடியும் சொல்லி ஸ்டார்ட்டில் கொமெண்ட்ஸ்ன்ட்டு சொல்லி வர்றதே கொஞ்சம் பேட் கொமெண்ட்ஸ் கொஞ்சம் குறைவு. இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எங்கள்ட வீடியோக்கள்லேருந்து நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வரைக்க இப்படியான பேட் கமெண்ட்ஸ் வந்து வளமையாக வந்து கூடுதலாக எல்லாருக்குமே வர்றது வளமை எனக்கு தெரியும். ஆனால் அப்படி இருந்தாலும் எனக்கு சரியான மாதிரிக்கு மன கஷ்டமாக இருக்குது.
நாங்கள் அப்படி தவறுதலாக இதான் இல்லை, எல்லாமே சரியாக தானே நாங்கள் செய்கிறோம்.
தவறு
அப்படி இருந்தும் அந்த பேக் கொமெண்ட்ஸ் ஏன் போடுனேன்னு எங்களுக்கு விளங்கலேன்.
சரி. அப்போ இந்த இன்றைக்கு கூட அந்த பேட் கமெண்ட்ஸ் எழுதுகிறவங்க பார்ப்பாங்க தானே வீடியோவை பார்க்குறீங்க. தயவு செய்து நல்ல மாதிரி ஏதாச்சும் எழுதுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் உண்மை இல்லை, மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாச்சும் கொமெண்ட்ஸை எழுதாதீங்க.
பார்க்காம விடுங்க வீடியோவை.
எங்களுக்கு சரியான மாதிரிக்கு கவலையாக இருக்குது. அதுதான் உள்ளது. வேறு என்ன நாம சொல்ல போகிறீங்களா?
இல் இல்லை அப்படி கொமெண்ட்ஸ் எழுதுறவ ஏதாவது தவறுன்னா எங்களோட கால் பண்ணி நேரடியாக கேளுங்க.
வீடியோ முடிச்சுக்கொள்வோமா?
அப்படி இப்போ கதைச்சு தான்றே நீங்களே.
ம்
ஆ சரி, அது சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ வேறு எதுவும் சொல்ல போகிறீங்க? அம்மா என்ன இது பாட்டு எதுவும் படிக்கிற மாதிரியே?
ஐயோ
நான் ஆண்டவருக்கு தான் ஒரு அன்பு கூறணும் என்று இருந்தேன் நான்.
சரி, அப்போ உங்கள்கிட்ட ஒரு பாட்டு ஒன்று படிங்க.
ஏனென்று சொன்னால் சுவிஸ் உறவுகளும் எங்களுக்கு வந்து சேர்ந்தது. ரெண்டாவது எங்களோட வீடியோ பொறுத்தளவில் எங்களோட உறவுகளும் நேசித்து எங்களுக்கு ஒத்துழைப்பா பார்த்து எங்களுக்கு பார்த்து கொண்டு இருக்கிறதுக்கு ஒரு நன்றியாக ஒரு
ம் நிறைய பேர் பார்ப்பாங்க.
அப்போ
ஆண்டவருக்குரிய ஒரு பாடல் ஒன்றை ரெண்டு வரி என்றாலும் பாடணும் என்று இருந்தேன்.
சரி
பாடுங்க,
இந்த ஞாயிற்றுக்கிழமை தானே, அதை நான் பாடுவோம் நினைக்கிறேன்.
பாடுங்க பாடுங்க பாடுங்க.
குரல்லாம் அப்படி இப்படி இருந்தாலும் பரவாயில்லை.
பரவாயில்ல. நீங்க பாடினாலே காணும்.
ம்
அன்பு கூறுவேன் என்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் என்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன் என்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் என்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன் முழு மனதோடு அன்பு கூறுவேன் ஆராதனை ஆராதனை என் ஆராதனை ஆராதனை. மிச்சம்
சரி, ஓகே.
நல்லா இருக்கு.
உண்மையில சந்தோஷம். உண்மையில ஆண்டவர்கிட்ட பாட்டை வந்து உண்மையில பாடிக்க அம்மாவுக்கு சந்தோஷம். ஒரு தனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு பேரையோ மூணு பேரையோ படிச்சுக்கான்றே பெண் சந்தோஷம் சந்தோஷம்.
ஃபுல்லாக இருக்குதான் நான் இப்போ ஆண்டவருக்கு ஒரு நாலு வரியை படிச்சிருக்கிறேன்.
அம்மு என்ன வேறு பாட்டு பாட?
ஐயோ இந்த குரல் தான் பாடினா ஓடிடுவேன் நம்ம.
சரி சரி படிக்க போறீங்க.
ஓடாய் ஏதாவது ஒன்று ரெண்டு பேர் நானும் உங்களுக்கு எடுத்து தரேன்.
ஐயோ நான் ஒன்றும் படிக்கணும்.
ஏதாவது ஒன்று சொல்ல.
எனக்கு பாட்டுன்னு மறந்து போயிட்டு உங்களை பாட்டு.
சரி, இல்லாட்டா என் கட்டாயப்படுத்திங்க, பரவாயில்ல. என்ன சரி,
ம்.
ம்
அப்போ அப்போ நான் வீடியோ முடிச்சுக்கொள்வோமா?
ஓ.
ம்
சரி, உண்மைக்குமே இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கோ. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம். உண்மையில் வேறு வேறு வீடியோக்களை நாங்கள் நார்மலாக போடக்கூடிய மாதிரி இருக்கும். நாளைக்கு புதிய வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.